நமஸ்காரம் ராஜபாண்டியண்ணா.
அடடே வா நரசிம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கே?
நல்லா இருக்கேன்ப்பா. வா உள்ள போய் பேசலாம்.
ஆ இல்லை இல்லை, இப்போ உள்ள போய் உட்காந்து பேச நேரம் இல்லை. நீங்க இப்போ என் கூட வரையில் தேசிகாச்சாரிய மாமா உடனே பார்க்குறோம்.
தேசிக வீட்டுக்கா? ஏன், என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான், நீங்க அங்க வாங்க சொல்றேனே. ஆமா, உங்க புள்ள குமரனும் அத்தையம்மா ஆத்துல இல்லையா?
குமரன் வயலுக்கு போயிருக்கான், அத்தை உள்ள இருக்காங்க.
சரி, நீங்க முதல்ல அத்தையம்மா கூப்பிடுங்கோ, அவளே அழைச்சிட்டு போவோம். ஏன்னா அவ இல்லாம பேசுறது முறை இல்லை பார்த்தேல, அவளே கூப்பிடுங்கோ.
அத்தை என்ன நரசிம்மா, என்னன்னு சொல்லு.
நீங்க நேரம் அங்க வாங்கோ, அப்பவே சொல்றேன்.
என்ன ராசபாண்டி? அடாடா நரசிம்மனா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, எப்பய்யா வந்த?
ஆ
என்ன இங்கே நிக்கிற, உள்ளவா?
இப்பதாம்மா வந்தேன்.
இல்லத்த, தேசிக வீட்டுக்கு அவசரமா கூப்பிடுறான், நீங்களும் கூட வரணுமா?
தேசிகாச்சாரி வீட்டுக்கு இப்ப எதுக்கு?
ஏதோ நல்ல விஷயமா என்னன்னு கேட்டேன், அங்க வாங்க சொல்றேன்றான். சரி போயிட்டு தான் வருவோமே.
ஆ சரி சரி, இந்த வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
ஆ
வாங்கோ. ஏன்னா மாமியை நான் கோவில்ல பார்த்தேன்.
ம் ஆ
உங்ககிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்னா, அதான் அழைச்சிட்டு வந்தேன்.
ம் என்ன சொல்லுங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நீங்கள் சந்தான கோபாலன் சம்சாரம் ருக்மணி தானே?
ஆமா, எங்க ஆத்துக்காருக்கு உடம்பு ரொம்ப படுத்துட்டே இருக்கு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
சுதர்சன ஹோமம் பண்ணா பீடை விலகுமான்னு கேட்டுட்டு வர சொன்னா.
அதுக்கு சுதர்சன ஹோமம் பண்ண வேண்டாம், சுய ஹோமம் பண்ணால் போதும்.
சுய ஹோமம்னா?
தனக்குத்தானே சுத்தம் பண்ணிக்கிறது. உங்கள் ஆத்து மாமா பணம் சேர்க்கறதுல குறியாக இருக்கிறத தவிர பரோபகாரம் பண்ணுறதே இல்லை. பரோபகாரம் இதம் சரீரம்னு சொல்லியிருக்கா. பசின்னு வர்றவாளுக்கு ஒரு வாய் அன்னம் போடணும், கஷ்டப்படுறவாளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும். நல்லதே நினையுங்கோ, நல்லதையே செய்யுங்கோ. உங்காத்து மாமாவோட வியாதிக்கு இதெல்லாம் தான் மருந்து. சுதர்சன ஹோமம் இல்லை, போயிட்டு வாங்கோ.
என்னண்ணா ஏன் இப்படி சொன்னேன்?
பின்ன என்ன, எச்ச கையால் காக்கா ஓட்டாதவன் சுதர்சன ஹோமம் பண்ணி பகவானை விலைக்கு வாங்க பார்க்குறான். அதனால தான் அப்படி சொன்னேன்.
தேசிகா,
வாங்கோ.
வா வா வா. அடடே, இது யாரு? ராஜபாண்டியோட அத்தையா?
ஆ
ஆச்சரியமா இருக்க. ஆ என்ன காவேரியில் வெள்ளம் வந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா வந்திருக்கேள்.
எல்லாம் நல்ல சமாச்சாரம் தான்.
ஆ முதல்ல உட்காருங்க உட்காருங்க.
ஆ ஆ
சொல்லு ராஜபாண்டி, என்ன சமாச்சாரம்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? திடீர்னு நரசிம்ம வீட்டுக்கு வந்தான்.
ஆ,
நீங்களும் அத்தையும் புறப்படுங்க, தேசிக வீட்டுக்கு போனோன்னா. என்னப்பா விஷயம்னு கேட்டேன். எல்லாம் அங்கே வாங்க சொல்கிறேன்னு இழுத்துட்டு வந்துட்டான்.
என்ன நரசிம்மா, என்ன விஷயம்?
மாமா, போன தடவை வந்தபோது நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
என்ன மாமா அதுக்குள்ள மறந்துட்டேலா? மன்னார்குடி பொண்ணுக்கும் ராஜபாண்டி அண்ணா பையனுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டேன்.
அவ இந்த கல்யாணம் சம்மதிச்சிட்டாளா?
<laughs> நான் அந்த பொண்ணோட அப்பா அம்மா கிட்டே பேசிட்டேன்.
ம்
அவளுக்கும் இதுல பூர்ண சம்மதம்.
ம்
இருந்தாலும் திரும்பவும் எந்த குழப்பமும் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால அந்த பொண்ணையே பார்த்து கேட்டேன்.
ஓ
அவளுக்கும் பரிபூர்ண சம்மதம்.
ஆ,
எப்படியோ குமரன் விஷயத்துல நல்லது நடந்தா சரி.
அப்புறம் என்ன ராஜபாண்டி, நேராக மன்னார்குடிக்கு போய் அவளை பார்த்து பேசிட்டு வந்துட வேண்டியானே?
ஆ
அந்த கஷ்டத்தை கூட அவ இவருக்கு கொடுக்கல.
என்னப்பா சொல்கிற?
அவளே நேர்ல வந்து பேசுறேன்னு சொல்லிட்டா.
அப்படியா?
ஆமா, இதுல பாருங்க மாமா, ரெண்டு குடும்பத்துக்கும் இந்த கல்யாணத்துல சம்மதம் தான். ஆனா யார் முதல்ல பேச்ச ஆரம்பிக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம். இப்போ அந்த குழப்பமும் தீர்ந்துடுத்து.
குழப்பமே அதுதான். முதல்ல யார் பேச்ச ஆரம்பிக்கிறது? நீ பெரியவன், நான் பெரியவன், இந்த குழப்பம்தான் எல்லா இடத்துலையும் ஏற்பட்டு இருக்கு. ஆமாம், உட்காருங்க, நீங்கள் சேர் கொண்டு வந்து போட நின்றுட்டு இருக்கல.
பரவாயில்ல பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம்.
ஆ
ராஜபாண்டி, நம்ம குழந்தைகள் நன்னா இருக்கணும்னா நம்முடைய கௌரவம், நம்முடைய பெருமைகள் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்.
தேசிகா, நீயும் உன் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ண போற. இப்ப நீ சொன்னதெல்லாம் அப்படியே நீயும் ஞாபகத்தில் வச்சுக்கோ.
ஞாபகத்தில் வச்சுக்கணும். உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? சட்டம் எல்லாருக்கும் பொது இல்லையா?
இவ்வளவுக்கும் காரணம் இந்த புண்ணியவான் தான். இவர் யாரோ நாம யாரோ, இருந்தாலும் எங்களுக்காக எவ்வளோ சிரமப்பட்டிருக்காரு. இவரை கோயில வச்சுதான் கும்பிடணும்.
வாஸ்தவம் தான். கோயிலில் வச்சு கும்பிட வேண்டியது நரசிம்மனை மட்டும் இல்லை, இன்னொரு ஆளும் இருக்கு. புரியலையா? நம்ம கோதையை சொல்றேன். அவ தான் முற்றுப்புள்ளி வச்சு நிற்க இருந்த கல்யாணத்தை கமா போட்டு ஆரம்பிச்சு வச்சா. லோகத்தில் சில மனுஷன் என்ன நினச்சிக்கிறா, இந்த காரியத்தை நான் தான் பண்ணேன், நான் இல்லைன்னு அது நடந்திருக்காது அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் சத்தியம் அது அல்ல. பெருமாள் நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது யாரையாவது அனுப்பி வைப்பார்.
தெய்வம் மனுஷ ரூபம் என்னன்னு சொல்லுவாள்.
அத்திம்பேர்.
அடடே கோதை,
அத்த நமஸ்காரம்.
வாமா.
இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தேன், வந்துட்டேன். ஆயுசு நூறு உனக்கு.
என்ன பத்தியா?
ஆமா, நல்லா இருக்க.
நல்லதா தானே பேசிட்டு இருந்தேன்.
உன்னை பத்தி தப்பா பேச முடியுமா? நீ யாரு? கோதையாச்சே. அது சரி, எப்ப புறப்பட்ட, என்ன விஷயமா வந்திருக்க?
நேத்து ராத்திரியே கிளம்பணும்னு நினைச்சேன், கிளம்ப முடியல.
ஆ
இன்னைக்கு காத்தால தான் கிளம்பி இப்பதான் நுழையறேன்.
சரி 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 சரி.
ஆமா, என்ன பெரிய சபைய கூடி இருக்கு, ஏதானும் விசேஷமா?
ஆமா, நல்ல விசேஷம். கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம் நாங்க. ஆமா, ஏன் அங்கே நிற்கிற?
அப்படியா?
இங்கே வா. அங்கேயே நின்று பேசிட்டு இருந்தா? ஆ, நான் ஒரு ஆளை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். எனக்கு ரொம்ப வேண்டியவர், பேர் நரசிம்மன். இவதான் கோதை.
நமஸ்காரம்.
நாம பேசிட்டு இருந்தோமே.
எங்க அத்திம்பேர் தேசிகாச்சாரியாரோட நான் நல்லபடியா பழகின்னு இருக்கேன். ஆனா நான் அவரோட மச்சினனோட பொண்ணுன்னு இன்னி வரைக்கும் அவருக்கு தெரியாது. ஆனா விஜயாத்தைக்கு அது தெரியும். நீங்க என்னைக்கானும் தேசிகாச்சாரியாரை பார்க்க இருந்தேன்னா இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடப்படாது.
என் குடும்பத்தை, என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்தினோம்மா நீ. நீ யாருன்னு எந்த தருணத்திலையும் தேசிகாச்சார்ட்ட மட்டும் இல்லை, வேற யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இது சத்தியம்.
கோதை, நீ ஆரம்பிச்சு வச்ச ஒரு நல்ல காரியத்தை நம்ம நரசிம்மன் முடிச்சிட்டார்.
அப்படியா?
ஆமா, அதாவது குமரன் கல்யாண விஷயமா நீ மன்னாடிட்டு போய் கௌரியை பார்த்து பேசிட்டு வந்தே இல்லையா?
எது? ஆமா.
இவர் நேரா அந்த கௌரியோட அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணத்துக்கு சம்மதமே வாங்கிட்டு வந்துட்டார். ஆ
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks sir. நான் நடத்தணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பெரிய காரியத்தை நீங்க நடத்தி முடிச்சிருக்கேள். என்ன ராஜபாண்டி சார், இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா?
ஆ? ஆஹா.
சந்தோஷத்துக்கு இனிமே கல்யாணம் தானே.
என்ன மைதிலி இது?
ஆ, ஐயோ பால் பொங்கிடுதா? கவனிக்கவே இல்லம்மா, ஏதோ யோசனை பண்ணிட்டு இருந்துட்டேன்.
உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா? வா, முதல்ல கொஞ்ச நேரம் நிம்மதியா உட்காரு. வாமா.
என்ன மைதிலி, உடம்புக்கு முடியலையா?
மனசுக்கு தான் மாமா முடியல.
ஏன் மைதிலி, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? பால் பொங்குனதை கவனிக்கல, வேற ஏதோ யோசனையில இருந்துட்ட. அதுக்காக எப்படியா ஏன் உன்னையே நொந்துக்கிற?
மைதிலி, நீ இந்த சமயத்தில் தான் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். மனசை விட்டுறாத.
என்ன மாமா பண்றது, நானும் எவ்வளவோ தைரியப்படுத்திட்டு தான் பாக்குறேன், ஆனா முடியலையே.
பிரச்சனை மேலே பிரச்சனை வரும்போது அதை தாங்கிக்கிறது கஷ்டம்தான். நானும் இதை பற்றிலாம் யோசித்து பார்க்குறப்போ ஏன் நம்ம ஆற்றுல மட்டும் இப்படி நடக்கிறதுன்னு எனக்கு புரியல. எனக்கு ஒன்று தோன்றது மைதிலி.
என்ன மாமா?
நான் கும்பகோணம் போய் உப்பிலியப்பனை பார்த்துட்டு வரப்போகிறேன். எல்லாம் பெருமாள் வச்சதுன்னு நம்ம வாழ்க்கை பூரா அவனையே நம்பி வாழ்ந்துன்னு இருக்கோம். ஆனால் அந்த பெருமாள் நமக்கு கஷ்டத்தையும் பிரச்சனையும் மட்டுமே வச்சுன்னு இருக்கான். அதனால் அவன் முன்னால் போய் நின்று, என் அப்பனே, எங்களை ஏன் இப்படி சோதிக்கிற, அப்படி என்ன நாங்கள் பெருசாக தப்பு பண்ணிட்டோன்னு கேட்க போகிறேன் மைதிலி.
போயிட்டு வாங்க மாமா. அப்படியாவது அந்த பெருமாள் கண்ணை திறந்து நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கிறதான்னு பாப்போம்.
கண்டிப்பா நல்ல வழி காட்டுவாருமா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சரி மைதிலி, நான் கும்பகோணம் போகிறதுக்கான ஏற்பாடை கவனிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், அங்கே இருக்கிற நம்ம வீட்டை கூட முடிஞ்சால் விற்றுட்டு வந்துடலான்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற?
உங்களுக்கு எது சரின்னு பண்றதோ பண்ணுங்க மாமா. ஆனா கும்பகோணத்துக்கு போய் ரொம்ப நாள் தங்கிடாதீங்கோ. இந்த மாதிரி சமயத்துல நீங்கெல்லாம் என் கூட இருக்கிறதா எனக்கு தைரியமே.
அது எனக்கு தெரியாதா மைதிலி? அங்கே போனதும் வேலையை முடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ
அம்மா, பெருந்தேவியை கூட்டிட்டு தானே போப் போறீங்க?
அவ எதுக்கு? அவ இங்கே இருந்தால் உங்களுக்காவது ஒத்தாசையாக இருக்கும். நான் மட்டும் போயிட்டு வரேன். என்ன மைதிலி?
சரி மாமா.
சரி.
யார் இந்த நேரத்தில்? ஹலோ
ராஜபாண்டி சார், நான் ராகவன் பேசுகிறேன்.
ராகவனா? என்ன ராகவா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க? புதுசாக ஏதாவது பிரச்சனையா?
இல்லை சார், பழைய பிரச்சனை தான். அதுக்கு ஒரு முடிவு கட்ட தான் நானும் ரங்கமும் கும்போணம் வந்திருக்கோம்.
என்ன சொல்கிற ராகவா? எதுக்காக நீ அவசரப்பட்டு இங்கே வந்த? நான் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னேனே.
அது சரி சார், ஆனால் மனசாட்சி என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்டு கொன்னுண்டு இருக்க, அதுக்கு பதில் சொல்ல முடியலையே. எல்லா பிரச்சனைகளையும் நினச்சிட்டு ரங்கம் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கா. ஏன்னா இது ஒரு தெய்வ குத்தமாக இருக்குமோன்னு அவ நினைக்கிறா.
போன தடவை நாங்கள் யாகத்துக்கு வந்திருக்கச்ச அத்திம்பேர் எங்களை அவமானப்படுத்தி அனுப்புனார் இல்லையா? அந்த வேதனையில் பெருமாளை கூட நாங்கள் சேவிக்காமல் அப்படியே கிளம்பிட்டோம். அந்த தெய்வ குத்தம்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இந்த தடவை முதல்ல பெருமாளை சேவிச்சுட்டு தியாகராஜன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டலான்னு நாங்கள் வந்திருக்கோம்.
சரி ராகவா, நீ சொல்ற விஷயம்லாம் சரிதான். ஆனா ஒரு பிரச்சனையை தீர்க்க வந்து இன்னொரு பிரச்சனை புதுசா வந்துடக்கூடாதுல்ல, அதையும் நாம யோசிக்கணும் இல்லையா? ராகவா, நீ உப்பிலியப்பன் கோயிலுக்கோ இல்லை தியாகராஜன் வீட்டுக்கோ போறப்ப தேசிக உன்னையும் ரங்கநாயகியும் பார்த்துட்டா ஏற்கனவே கொழுந்து விட்டு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி ஆயிடாதா?
சார், அப்படிலாம் எதுவும் நடக்காதுங்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பெருமாள் கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றுவார். சார்,
ஆ சொல்லு ராகவா.
என்ன திடீர்னு சைலண்ட் ஆயிட்டேல்?
ஒன்றும் இல்லை, கடவுளை நினச்சிக்கிட்டேன். ஆமா, கோதை வரல?
ஆ, வந்திருக்கா. அவ வழக்கம் போல அக்கா ஆத்துலேயே போய் தங்கிட்டா.
அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஆமா ராகவா, நீங்கள்லாம் கும்பகோணத்தில் எங்கே தங்கியிருக்கீங்க? நாளை காலையில் நானே அங்கே வந்து பார்க்குறேனே.
ஆ, நீங்கள் ஒன்றும் சிரமப்பட வேணாம் சார். காலையில் உப்பிலியப்பன் கோயிலில் நம்ம பார்த்துக்கலாம். கோதையும் அங்கே வந்துடுவா. நீங்களும் அங்கே வந்துட்டேன்னா என்ன ஏதுன்னு பேசிக்கலாம்.
சரி ராகவா, நான் வந்துடுறேன்.
Okay sir, thanks sir.
ஆ நல்லது ராகவா.
என்னண்ணா என்ன சொல்றார்?
அத்திம்பேர் நம்மளை பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடுமேன்னு அவர் பயப்படுறார். நான் எல்லாத்தையும் எடுத்து சொன்னோன்னே காலையில் கோயிலுக்கு வரேன்னு அவர் ஒத்துண்டார். பார்ப்போம்.
கோதை, நீ இப்ப இங்க வந்தது ரொம்ப நல்லதா போயிடுத்து. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க அத்தை.
அத்திம்பேரை பாக்கறதுக்கு ஒரு நாள் கோவிந்த இங்க வந்திருந்தான்.
என்னது, கோவிந்தனா?
ஆமா கோதை, அவன் நம்ம ஆத்துக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே என் சப்த நாடி ஒடுங்கி போயிடுத்து. எப்ப எரிமலை வெடிக்குமோன்னுட்டு நான் பயந்துட்டே இருந்தேன்.
இருக்காதா பின்ன? நான் உங்க இடத்துல இருந்திருந்தாலும் எனக்கும் அப்படிதான் தோணி இருக்கும்.
நான் பயந்த மாதிரியே அந்த கடங்கார அத்திம்பேர்கிட்ட நீ என் தம்பி பொண்ணுங்கிறதையும் சென்னையில நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து பார்த்ததையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டான்.
பகவானே!
அவன் சொன்னதை கேட்ட உடனே அத்திம்பேருக்கு கோபம் பொங்கிட்டு வந்துடுது.
அத்த,
பயப்படாதே, அத்திம்பேருக்கு கோபம் என் மேல இல்ல, அந்த கோவிந்த மேலதான்.
கோவிந்தன் மேலையா? எப்படி?
நீ ஒரு அயோக்கிய, நீ சொல்றது எதையும் நான் நம்ப தயாரா இல்ல. முதல்ல இந்த ஆத்தை விட்டு வெளியே போ, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்னு கடுமையா சொல்லிட்டார்.
ஆச்சரியமா இருக்கே, அத்திமேரா அப்படி சொன்னார்? சரி அத்த, அத்திமேர் உங்ககிட்ட இத பத்தி ஆனா ஒரு வார்த்தை கூடவா கேக்கல?
கேட்கல கோத, என் தம்பி பேரை கேட்டாவே சீறி விடுறவர். நீ அவனோட பொண்ணு, நான் உன்னோட நெருங்கி பழகின்னு இருக்கேன்னு அந்த கோவிந்த சொன்னப்ப கூட அத்திம்பேர் அதை நம்பல. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நமக்கு புரியாத விஷயங்கள் இந்த உலகத்துல எவ்வளவோ நடக்கிறது. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்ல. இந்த தடவை நிச்சயமா பெருமாள் தான் நம்மளை காப்பாத்திருக்கார்.
இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சோதனை நீடிக்க போறதோன்னு எனக்கு தெரியலடி அம்மா.
ஆ, அப்புறம் அத்தை, நான் இங்க வந்தப்போ நரசிம்மன் அத்திம்பேரோட பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நான் திகச்சு போயிட்டேன். என்னை பத்தி அவன் அத்திம்பேர்கிட்ட ஏதாவது சொல்லிட போறானோன்னு ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை அவரே சொல்ல மாட்டேங்கிற மாதிரி தைரியம் கொடுத்துட்டார்.
நரசிம்மனால நமக்கு எந்த ஆபத்தும் வராது. நம்ம ஆத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து கோவிந்த அயோக்கிய, அவன் சொல்றது எதையும் நம்பாதீங்கோ, மத்தவா குடும்பத்துக்கு எடுக்கிறதே அவன் வேலைன்னு சொல்லிட்டான்.
ஓ, அதான் கோவிந்தன் நம்மளை பத்தி அத்திம்பேர்கிட்ட எல்லாம் சொல்லியும் அவர் எதுவும் ஏத்துக்கலையோ. சரி அத்த, நான் இப்போ ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு நீங்க கேட்கவே இல்லையே.
நீ யா சொல்லுவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன்.
அத்த, இந்த தடவை நான் மட்டும் தனியா வரல, அப்பாவும் அம்மாவும் கூட வந்திருக்கா.
அப்படியா? எங்க இருக்கா?
அவ ஹோட்டல்ல தங்கியிருக்கா.
என்ன விஷயமா திடீர்னு புறப்பட்டு வந்திருக்கா?
அப்பா அம்மாவுக்கு ஒப்பிலியப்பனை சேவிக்கணும்னு ரொம்ப நாளா மனசுல பட்டுண்டே இருந்தது. அதான் சேவிச்சுட்டு போலான்னு கிளம்பி வந்துட்டோம்.
கோதை, எப்படியாவது அவளை நான் பார்க்கணும்டி.
வேண்டாத்த, நீங்க போய் அவளை பாக்கறத அத்திம்பேரோ இல்ல வேற யாராவது இங்க பாத்துட்டாலோ அதுக்கப்புறம் அது பெரிய பிரச்சனை ஆயிடும். வேண்டாம்.
வாஸ்தவம் தாண்டி அம்மா, என்னைக்கு நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர போறதோ தெரியல. எல்லாம் அந்த பெருமாளுக்கு தான் வெளிச்சம்.